ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். அநேக காரியங்களில் எல்லாமே அடைபட்டு போனது போல காணப்படலாம். தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்படலாம். ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் இந்த உபத்திரவங்கள் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். எல்லா காரியங்களிலும் அடைபட்டு போய்விட்டேனே, எனக்கென்று என்ன இருக்கிறது ஆண்டவரே, தனித்து விடப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, எல்லா வழிகளும் அடைப்பட்டு போனதை நான் வந்து உனக்கு வழிகளை நினைச்சுவேன், திறப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் திக்கற்ற நிலைமையில இருக்கீங்களா? இந்த நாளில் உங்ககிட்ட தான் ஆண்டவர் வருவேன்னு சொல்கிறாரு. அனாதையை போல தனித்து விடப்பட்டிருக்கீங்களா? உங்ககிட்ட தான் ஆண்டவர் நான் வருவேன்னு சொல்கிறாரு. ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஏன் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்க? அவர் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொல்லியிருக்கிறாரே, உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கும் அனாதைகளுக்கும் அவர் தேவன் என்று சொல்லியிருக்கிறாரே. இந்த நாளில் உங்களை கைவிட்டு விடுவாரா? நிச்சயமாய் அவர் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமாய் ஒரு புதிய பலத்தை கொடுத்து உங்களை ஆளுகை செய்து வழி நடத்துவார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் திகைக்க வேண்டாம். ஏன்னா அவர் உன் பரிகாரியான கர்த்தராய் இருக்கிறபடினாலே நான் உன்னை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உன்னிடத்தில் வருவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்ககிட்ட வந்து உங்களுடைய வழிகளை திறந்து உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் திகைக்க வேண்டாம். இந்த நாளிலே பரிகாரியான கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நான் உன்னை திக்கற்றவளாய் விடேன் மகளே, உன்னை திக்கற்றவனாய் விடேன், தனித்த அனாதையை போல் அலைகிறேன் என்று சொல்லுகிறாயா? இல்லவே இல்லை, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட வருவேன், வந்து உனக்கான காரியங்களை நான் செயல்படுத்துவேன். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோடு வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கி வருவதாக தகப்பனே. இந்த நாள் அவனை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரை தனித்து விட வைப்பதில்லை ஆண்டவரே. அவர்களோடு கூட இருந்து அவருடைய காரியங்களை நீர் வாய்க்க பண்ண போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா.
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான காரியங்களை செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.